Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது செஞ்சி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில வல்லம் ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு அருகாமையில் அமைஞ்சிருக்க Orange ROYAL GARDEN தாங்க வந்திருக்கோம். இங்க இருக்க அனைத்து வீட்டு மனைகளுமே தமிழக அரசுடைய DTCP and RERA approved பெற்ற வீட்டு மனைகள் தாங்க. வாங்க மனையுடைய சிறப்பம்சங்களை பத்தி பார்ப்போம். மனைப்பிரிவில் 33 அடி தரமான தார் சாலை வசதியுமே இருக்குங்க. மின்சார வசதியும் சுவையான குடிநீர் வசதியுமே இருக்குங்க. மனைப்பிரிவை சுற்றிலுமே தெரு விளக்குகளுமே அமைச்சு தந்திருக்காங்க. மனையுடைய பாதுகாப்புக்காக மனைப்பிரிவை சுற்றிலுமே கம்பி வேலியுமே அமைச்சு கொடுத்திருக்காங்க. மேலும் மனைப்பிரிவில் 24 மணி நேரமும் சிசிடிவி கேமராவுமே இருக்கு. 24 மணி நேரமும் செக்யூரிட்டி பாதுகாப்பு வசதியுமே இருக்குங்க. மேலும் எந்த மனைப்பிரிவிலும் கொடுக்காத அளவுக்கு 10 வருஷத்துக்கு இலவச பராமரிப்பு வசதியும் செய்து தரதா சொல்றாங்க. அனைத்து ரோடுகளிலுமே பாத்தீங்கன்னா தென்னை மரங்களுமே அமைச்சு கொடுத்திருக்காங்க. இந்த தென்னை மரங்களுக்குமே 10 வருஷத்துக்கு இலவசமா பராமரிப்பு செய்து தரப்படும் சொல்றாங்க. மனைப்பிரிவிலிருந்து 5 நிமிட தூரத்திலேயே சிப்காட் அமைஞ்சிருக்கிறதால வேலை வாய்ப்புக்குமே நம்மளுக்கு ஈஸியா இருக்குங்க. வல்லம் மற்றும் தீவனூர் ரெண்டுமே நம்மளுக்கு 5 நிமிட பயண தூரத்துல தான் இருக்கு. ஆல்ரெடி நம்ம ROYAL GARDENல வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுடைய மனைப்பிரிவை சீக்கிரம் வந்து புக் பண்ணுங்க. மனைப்பிரிவிலேயே அலுவலகம் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு. மேலும் நம்ம ROYAL GARDENல மனையை வாங்கி உடனே வீடு கட்டுறவங்களுக்கு 100 மூட்டை சிமெண்ட்டும் 1 டன் கம்பியுமே இலவசமா தரப்போறாங்க அன்பளிப்பா. ஸோ இந்த ஆஃபர் குறுகிய காலத்து தாங்க இருக்கு. சீக்கிரம் வந்து உங்களுடைய மனையை புக் பண்ணுங்க. இந்த Orange ROYAL GARDEN சம்பந்தமான மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.